வணக்கம், உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை பாளை மேடை போலீஸ் ஸ்டேஷன் அருகில் ஆவின் பாலகம் திறப்பு விழா நடைபெற்றது. திமுக மத்திய மாவட்ட பொறுப்பாளர் மற்றும் பாளை சட்டமன்ற உறுப்பினர் எம் அப்துல் வஹாப் திறந்து வைத்தார். நிகழ்ச்சியில் நெல்லை மாநகராட்சி மேயர் கிட்டு என்ற ராமகிருஷ்ணன், துணை மேயர் KR Raju, பாளை மண்டல சேர்மன் எம் பிரான்சிஸ், 35வது வார்டு மாமன்ற உறுப்பினர் எஸ் பேச்சியம்மாள் மற்றும் திமுக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். இதன் ஏற்பாடுகளை நெல்லை மத்திய மாவட்ட திமுக 35வது வார்டு நிர்வாகிகள் செய்திருந்தனர்.
Thanks for வாட்சிங் UNMAI SEITHIGAL. நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.